ஒரு நாட்டில் ஒரு இளவரசன் இருந்தான். அவன் போதை பைத்தியத்தில் இருந்தான். அதுவும் போர் செய்து அதனால் வரக்கூடிய வெற்றியை கண்டு பேரானந்தம் அடைகின்ற ஒரு புகழுக்காக அவன் தவம் இருந்தான். அதனாலேயே அவன் நாட்டில் கஜானா காலியாகி கொண்டிருந்தது. எல்லோரும் வருத்தப்பட்டு கொண்டிருந்தார்கள். இந்த நேரத்தில் தான் ஒரு ஞானி அரண்மனைக்கு வந்தார். அவரை சிம்மாசனத்தில் அமர வைத்தார். அந்த இளவரசன் அந்த ஞானியாரை பார்த்து கேட்டார், இவ்வளவு கந்தல் ஆடையில் வந்திருக்கிறீர்களே, அருவருக்கத்தக்க ஆடையில் உடுத்திருக்கிறீர்களே, ஏதாவது விசேஷம் உண்டா என்று கேட்டார். அதற்கு அந்த ஞானி சொன்னான், இதைவிட நல்ல ஆடையை தேர்ந்தெடுத்து பார்த்தேன், ஒன்றும் கிடைக்கவில்லை, இதுவே சரியான ஆடை என்று உடுத்தி கொண்டு வந்து விட்டேன். நான் தான் ஏழை, இந்த ஆடையை உடுத்திருக்கிறேன். ஆனால் நீங்கள் ஆயிரம் ஆயிரம் பொன் பொருள் வைத்திருக்கின்ற நீங்கள் போர் வீரனுக்கு இதைவிட கந்தல் ஆடையை போராடையாக கொடுக்கிறீர்களே, இது நியாயமா என்று கேட்டார். அதனால் இளவரசனுக்கு ஒன்றும் புரியவில்லை. புரியும்படி சொல்லுங்கள் என்று சொன்னார். நீங்கள் யாருக்காவது தீங்கு செய்தால் அந்த தீங்கால் பாதிக்கப்படுபவர்கள் உங்களுக்கு தீங்கு செய்வார்கள். நீங்கள் ஒரு உயிரை கொல்ல விரும்பினால் அந்த உயிர் பாதிக்கப்பட்டவர்கள் உங்களை கொல்ல விரும்புவார்கள். அதனால் போர் செய்வது தவறு என்று ஞானியார் சொன்னார். இப்பொழுது அந்த இளவரசன் தனது தவறை உணர்ந்தான். நன்றி.